என் அன்பான பிள்ளையே, இன்று நான் திரும்பி பேச வருவது உன் வாழ்க்கையை மட்டும் பற்றியதல்ல, உன் வீட்டைப் பற்றியது. உன் வீடு என்பது சுவரும் கூரையும் கதவுகளும் கொண்ட இடம் மட்டும் அல்ல. அதில் நீ உன் கனவை வைத்திருக்கும் இடம், உன் நினைவுகளும் தியாகங்களும் கலந்து இருக்கும் இடம், உன் சிரிப்புகளும் கண்ணீர்களும் மறைந்திருக்கிற இடம். உன் வீட்டின் மேல் நான் செய்வது ஒரு சாதாரண ஆசீர்வாதம் அல்ல, தங்கும் ஆசீர்வாதம். பல வீடுகள் அழகாக இருக்கலாம், ஆனால் எல்லா வீடுகளும் சமாதானமாய் இருக்காது. பல வீடுகள் பொருளாதாரமாக இருக்கலாம், ஆனால் எல்லா வீடுகளும் மகிழ்ச்சியில் இருக்காது. பல வீடுகளில் மக்கள் ஒன்றாக வாழலாம், ஆனால் எல்லா வீடுகளிலும் அன்பு இருக்காது. ஆனால் உன் வீட்டில் நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் இந்த உலகத்தின் போல் வருவது அல்ல, வானத்திலிருந்து வரும் ஆசீர்வாதம். நீ உன் வீட்டுக்குள் எத்தனை நாட்கள் கவலை கொண்டு நடந்தாய்? சில நாட்களில் பேசாமல் இருந்தாய். சில நாட்களில் உலகத்திடம் சிரித்தும் உன் வீட்டுக்குள் வந்து உடைந்தாய். சில நேரங்களில் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தாய். சில நேரங்களில் எதைச் சொல்லுவது என்று கூட தெரியாமல் அமைதியாய் இருந்தாய். அந்த ஒவ்வொரு தருணத்தையும் நான் பார்த்தேன் என் பிள்ளையே. உன் வீட்டுக்குள் சில சமயங்களில் பேச்சில்லாத பதட்டம் இருந்தது. சில சமயங்களில் நிதி சுமை இருந்தது. சில நேரங்களில் சண்டைகளும் தவறான புரிதல்களும் இருந்தது. சில நேரங்களில் குழந்தைகள் குறித்த கவலை இருந்தது. சில நேரங்களில் ஆரோக்கியம் குறித்த பயம் இருந்தது. நீ இவை யாருக்கும் சொல்ல முடியாமல் மனதில் வைத்துக் கொண்டாய்தான். ஆனால் இன்று நான் உன் வீட்டின் மீது ஒரு புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். சண்டையை மறைக்கும் சமாதானம், நெருக்கடியை கரைக்கும் கிருபை, குறைவை அகற்றும் வளம், கண்ணீரை மாற்றும் மகிழ்ச்சி, பதட்டத்தை மாற்றும் அமைதி, பயத்தை மாற்றும் பாதுகாப்பு, சாபங்களை முறிக்கும் வீட்டுக்குள் நடக்கிறேன் என் பிள்ளையே. ஆட்டில் குடியிருப்பவனின் போல் அல்ல, சுவற்றில் பாதுகாப்பு அமைப்பவனின் போல். உன் வீட்டின் கதவு திறக்கப்படும் ஒவ்வொரு முறையும் அதனுள் என் சமாதானம் சுவாசிக்கப்படும். உன் வீட்டின் சுவர்களில் சண்டையின் சத்தம் அல்ல, மகிழ்ச்சியின் குரல் ஒலிக்கும். உன் வீட்டில் குறைவின் நிழல் அல்ல, வளத்தின் ரொட்டி இருக்கும். உன் வீட்டில் ஒடுக்குமுறையின் பயம் அல்ல, பாதுகாப்பின் அடையாளம் இருக்கும். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை வைப்பது ஒவ்வொரு அறையிலும் அமைதி, ஒவ்வொரு இதயத்திலும் அன்பு, ஒவ்வொரு முடிவிலும் ஞானம், ஒவ்வொரு பொருளாதார நிலை மாறுதலிலும் வளம், ஒவ்வொரு குடும்ப உறவிலும் இணக்கம்.
ஒவ்வொரு நாளிலும் மகிழ்ச்சி. உன் வீடு கண்ணீரின் இடம் அல்ல, சாட்சியின் இடம் ஆகும். உன் வீடு சுமையின் இடம் அல்ல, ஆசீர்வாதத்தின் குடியிருப்பு ஆகும். மக்கள் உன் வீட்டுக்குள் வரும்போது அவர்கள் சொல்லுவார்கள், இந்த வீட்டில் ஒரு விசேஷ அமைதி இருக்கிறது. அவர்கள் பார்க்கும்போது அழகு அல்ல, அவர்கள் உணரும்போது என் சாந்தியும் என் கிருபையும். உன் வீட்டின் மீது உள்ள மறைமுகமான தாக்குதல்கள் இனி வலிமை இழக்கும். இணக்கத்தை உடைக்கும் சிந்தனைகள் இனி வேரூன்றாது. அமைதியை கெடுக்க முயன்ற திட்டங்கள் இனி செயல்படாது. உன் வீடு பாதுகாப்பற்ற இடமல்ல, என் கண்கள் காக்கும் இடம். இப்போது உன் வாழ்க்கையின் மேல் நான் அறிவிக்கும் இறுதி தீர்ப்பு. உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். உன் வீட்டில் வளம் பெருகும். உன் வீட்டில் மகிழ்ச்சி மலரும். உன் வீட்டில் சமாதானம் ஓடும். உன் வீட்டில் பாதுகாப்பு நிலைத்து இருக்கும். உன் வீட்டில் என் கை என்றும் விலகாது. என் பிள்ளையே, நான் பேசினேன். இதனை யாராலும் ரத்து செய்ய முடியாது. இதனை தடுக்க முடியாது. இதனை மாற்ற முடியாது. இந்த ஆசீர்வாதம் உன் வீட்டுக்கே. என் அன்பான பிள்ளையே, இன்று நான் பேசுவதற்கு தேர்ந்தெடுத்தது உன் குடும்பத்தையும் உன் வாழ்க்கையையும் சுற்றியிருக்கும் முக்கியமான ஒன்றைப் பற்றியது. உன் வீடு. நீ வாழும் அந்த வீட்டில் சில நாட்கள் மகிழ்ச்சி இருந்தது. சில நாட்கள் சுமை இருந்தது. சில நாட்கள் ஒற்றுமை இருந்தது. சில நாட்கள் மௌனமான அழுகையும் இருந்தது. இவற்றை யாரும் கவனிக்காவிட்டாலும் நான் கவனித்தேன். ஒரு வீடு வெளியால் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதன் உள்ளே இருக்கும் சூழ்நிலைதான் முக்கியம். நகைச்சுவையும் சிரிப்பும் நிரம்பிய வீட்டா, அல்லது சுமை, பயம், பதட்டம் நிறைந்ததா? அதை யாரும் முழுமையாக அறிந்திருக்காது. ஆனால் நான் அறிந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் வீட்டை அழகாக வைத்திருந்தாலும் உன் வீட்டின் சூழ்நிலை அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீ அன்றாடம் எண்ணிக்கொண்டிருந்தாய். எத்தனை முறை உன் கைகளால் வீட்டை சுத்தம் செய்தாய். உள்ளம் அமைதியோடு இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாய். எத்தனை முறை நீ சுவரில் படங்களை மாற்றினாய். ஆனால் உன் வீட்டுக்குள் அமைதி குடியேற வேண்டும் என்றுதான் ஏங்கினாய். அதனால்தான் இன்று நான் பேசுகிற விஷயம், உன் வீட்டில் நிலையான ஆசீர்வாதம் தங்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வீட்டில் நான் வைக்கும் ஆசீர்வாதத்தின் பெருமை மனிதர்கள் தரும் பாதுகாப்பு அல்ல, நான் தரும் பாதுகாப்பு.
அதில் தற்காலிக சந்தோஷம் அல்ல, தொடர்ச்சியான மகிழ்ச்சி. அதில் வெளிப்புற வளம் மட்டும் அல்ல, உள்ளத்தின் சாந்தி. உன் வீட்டில் உள்ள ஒவ்வொருவரின் இதயத்தையும் நான் மென்மையாக மாற்றுவேன். காயப்பட்ட மனத்தை குணப்படுத்துவேன். தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட உறவுகளை இணைப்பேன். பேசப்பட வேண்டிய உண்மைகளை சமாதானத்துடன் வெளிக்கொணர்வேன். மன அழுத்தத்தை களைப்பேன். உறவுகளின் மேல் அன்பை நிரப்புவேன். உன் வீட்டில் குடியிருக்கும் நான் சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வருவேன். வாக்குவாதங்களை அமைதியில் கரைப்பேன். தவறான புரிதல்களை கதவின் வெளியே தூக்கி எறிவேன். மனிதர்களின் குரலல்ல, என் குரலின் அமைதியை நிரப்புவேன். என் பிள்ளையே, உனது பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. நீ சொல்லாமல் அழுத கண்ணீரையும் நான் வீணாக விடவில்லை. உன் வீட்டில் என்ன செய்ய வேண்டுமென்பதை நான் சரியான நேரத்தில் துவங்கி. குறைப்பு இருந்தால் வளம் வரும். உறவு தகராறு இருந்தால் ஒற்றுமை வரும். உடல் நலம் சிக்கல் இருந்தால் சுகம் வரும். பயமும் பதட்டமும் இருந்தால் சமாதானம் வரும். சுமைகள் இருந்தால் இலகுவாகும். தடைகள் இருந்தால் கதவுகள் திறக்கும். உன் வீடு இனி அழுத்தத்தின் இடம் அல்ல, கண்ணீரின் இடம் அல்ல, பயத்தின் இடம் அல்ல, நிம்மதியற்ற இடம் அல்ல. உன் வீடு இதுவாக மாறும். அன்பு இருக்கும் இடம், சாந்தி நிலைக்கும் இடம், சிரிப்பு மலரும் இடம், குழந்தைகள் நிம்மதியாக வளர்ந்திடும் இடம், குடும்பத்தினர் சுவாசமாக வாழும் இடம், ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் பெருகும் இடம். நான் உன் வீட்டின் மேல் எழுதுகிறேன். இது போராட்டத்தின் போர்க்களம் அல்ல. இது ஆசீர்வாதத்தின் இருக்கும் இடம். மக்கள் உன் வீட்டை பார்க்கும்போது அது அலங்காரத்தால் அல்ல, அமைதியின் வாசத்தால் அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். உன் வீட்டின் கதவை கடந்த காலத்தில் தீமை தாக்க முயன்றிருக்கலாம். ஆனால் இனி அது முடியாது. ஏனெனில் உன் வீட்டின் கதவின் மீது என் இரத்தத்தின் முத்திரை இருக்கும். என் பிள்ளையே, உன் வீட்டின் எதிர்காலத்தின் மீது இறுதியாக நான் பேசுகிறேன். ஆசீர்வாதம் தங்கும், மகிழ்ச்சி ஓடும், வளம் பெருகும், ஒற்றுமை நிலைக்கும், சமாதானம் குடியேறும், பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். என் கிருபை எப்போதும் விலகாது. நான் உன்னுடைய வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். இது தற்காலிகமல்ல. இது தலைமுறையாக ஓடும் ஆசீர்வாதம். நான் பேசினேன் என் பிள்ளையே. இது உறுதி. இது நிறைவேறும். இது மாறாது. இது தடுக்கப்படாது. இது உன் வீட்டு. அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன் இதயத்தில் ஆழமாக பதிய வேண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. உன் வீடு சாதாரண இடம் அல்ல. அது நான் கவனிக்கும் இடம். நீ எவ்வளவு பிரார்த்தனை செய்தாயோ, எவ்வளவு கண்ணீர் சிந்தினாயோ, எவ்வளவு அமைதி வேண்டிக் கொண்டாயோ, அவை அனைத்தும் வானத்தின் முன்னிலையில் வீணாகப் போகவில்லை. நீ உன் வீட்டுக்குள் அமைதி நிலைக்கும் நாட்கள் வருமா என்று உனக்குள்ளே எண்ணினாய். சில நேரங்களில் சண்டைகளின் பின்னர் யாரும் சொல்லாத கேள்விகளுடன் வாழ்ந்தாய். சில நேரங்களில் நீ சோர்வடைந்த போதும் குடும்பத்திற்காக ஆற்றல் போல் நின்றாய். அந்த தியாகம் கவனிக்கப்படாமல் போகவில்லை. நான் காணாமல் விடவில்லை. உன் வீட்டில் எதிரி நுழைய முயன்றதை நான் பல முறை தடுப்பதையும் நீ அறியவில்லை. நீ கவனிக்காத தருணங்களில் கூட நான் உன் வீட்டின் மீது என் பாதுகாப்பை வைத்திருந்தேன். இப்போது நான் உன்னிடம் வலிமையாகச் சொல்கிறேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும். உன் வீட்டில் நெருக்கம் மீளும். உன் வீட்டில் அன்பு பெருகும். உன் வீட்டில் மகிழ்ச்சி மீண்டும் மலரும். முன்பு உன் வீட்டில் சுமை, பதட்டம், துயரம், நிதி போராட்டம், தவறான புரிதல்கள் இருந்திருக்கலாம். அதன் சக்தி இப்போது முறிகிறது. உன் வீட்டில் நான் வைத்த புதிய பருவம் இப்போதுதான் துவங்குகிறது. சண்டைக்கு பதில் சமாதானம். கண்ணீர் பதிலாக மகிழ்ச்சி. பயத்துக்கு பதில் நம்பிக்கை. குறைவுக்கு பதில் வளம். தடைகளைத் தாண்டி திறந்த கதவுகள். விரக்திக்கு பதிலாக நம்பிக்கையின் ஒலி. நீ இனி உன் வீட்டுக்குள் திரும்பும்போது உன் ஆத்துமா ஓய்வு காணும். உன் உடல் மட்டும் இல்லாமல் உன் மனமும் அமைதியை உணரும். இனிமேல் பதட்டமான சூழல் இல்லை. பேசாமல் உள்ளே உடைவது இல்லை. சுமையில் மூச்சு முடிகிறது என்ற உணர்வு இல்லை. சுவாசிக்கத்தக்க அமைதி. குடும்பத்தில் புரிதல். ஒருவருக்கொருவர் ஆதரவு. நகைச்சுவை, சிரிப்பு, மகிழ்ச்சி. உறவுகளின் இணக்கம். ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் பெருகுதல். நான் உன் வீட்டின் மீது இறுதித் தீர்ப்பை எழுதுகிறேன். இந்த வீடு தேவனின் பாதுகாப்பில் இருக்கும். இந்த வீடு ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். இந்த வீட்டில் தீமை நுழையாது. இந்த வீட்டில் கிருபை ஓயாது. இந்த வீட்டை என் கண்கள் கவனிக்கும். நான் பேசினேன் என் பிள்ளையே. இது மாறாது. இது தடுக்கப்படாது. இது திரும்பாது. இந்த ஆசீர்வாதம் உன் வீட்டுக்கே.